Skakthi Sangita Sabha six year. நான் வரும்போது என் ஃப்ரெண்டு ராஜாமணி சொன்னார், அஞ்சு வருஷமாக ரொம்ப நல்லா நடத்தின்னு இருக்கார், இது சிக்ஸ் இயர் அப்படின்னு. சார் மாணிக்கவாசன் சார்ன்ட்ட பேசுகிற போது எனக்கு அடுத்தாப்புல ஒரு பஜன் இருக்குது, அதனால் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்புற மாதிரி இருக்கும்னு சொன்னேன். இன்றைக்கி வரக்கூடிய வரக்கூடியவா வந்திருக்கிறவாள் சொல்கிறாந்தா விவிவி ஐபிஎஸ்ன்னு கூட சொல்லலாம். நம்ம நல்லி சார் அவர் பார்ட்டிசிபேட் பண்ணாத சத்காரியம் சென்னையிலையும் கிடையாது, ஒய் தமிழ்நாட்டிலையும் கிடையாது. ஏன்னா சார் எனக்கு ஜாஸ்தி பரிச்சயம் கிடையாது, ஒன் ஆர் டூ டைம்ஸ் பார்த்துருக்கேன். பட் எங்கே பாருங்கள், எந்த நோட்டீஸை பார்த்தாலும் சரி, எந்த போஸ்டரை பார்த்தாலும் சரி, இந்த சிரித்த முகம் அங்கே இருக்கும். காரணம் என்னென்னா, அத்தனை நல்ல காரியங்களும் சத்காரியங்கள்லையும் சங்கீதம், அதாவது இப்போ இன்றைக்கி கல்ச்சுரல்னு பார்த்தோம்னாக்கா சங்கீதம் எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுறார். அப்பேற்பட்ட ஒரு டிக்னிட்டரி. அதுக்கு அடுத்தது விஜி சந்தோஷம். விஜிபின்னா எல்லாருக்கும் தெரியும், நானே வாங்கியிருக்கேன் இன்ஸ்டால்மெண்ட்டில். அர்த்தம் இப்போ இல்லைப்பா, எழுபத்தி அஞ்சில். இப்போ இன்ஸ்டால்மெண்ட்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அவள் தேவ சத்திய அப்போது அந்த காலத்தில் சொல்கிறேன், ஒரு நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வாங்குறதா இருந்தால் முடியாது, it's impossible. அதுவும் எங்களை மாதிரி லோயல் மிடில் இன்கம் குரூப் மாதம் இப்போ சொல்கிற கணக்கும் அப்போக்கும் சம்மந்தமே இல்லை. And I was drawing two hundred and eleven forty, நாற்பது பைசா, அவ்வளோதான் சம்பளம், நம்ம வருமானம் அவ்வளோதான். அதுக்குள்ளே எல்லாம் பண்ணணும். அப்படி இருக்கும்போது பெருசாலாம் வாங்க முடியாது. அப்போ நூறுரூவாய்க்கு ஒரு பொருள் வாங்குறதால ஒரு பத்து மாதம் முன்னாடிலேருந்து பிளான் பண்ணணும். அதை இனிஷியாக்கினவர் அவ விஜிபி குரூப். ஆ ஆமாம்மா, ரியலி கிரேட். இல்லை, poor people lower middle income குரூப்புக்கு it was very very helpful. அப்புறம் நிறையா அதை நிறையா சமாச்சாரங்கள்லாம் இப்போ V G P golden beach everything. So இவாளெலாம் ரொம்ப ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸ். இதுக்கு நடுப்புற இன்னும் எதுக்கு கூப்பிட்டா இருந்தால் எனக்கு புரியல. சோட்டா ஒன்றுமே இல்லாத ஆள். பட் எனக்கு ஒரு சந்தோஷம், இவாளை நான் நிறைய கேட்டிருக்கேன். உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கா? இதோ பின்னாடி உட்காந்துருக்கானே, அவன் பேர் என்னடா, இக்னேஷ் தானே? ஆ, அவர் என்னுடைய சிஷ்யர். இந்த மிருதங்கம் வாய்ச்ச பிரணவ் என்னுடைய சிஷ்யன். இவ எல்லார் பாட்டியும் நான் நிறையா கேட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி என்னென்னா, நான் பெரிய ஆள் நினச்சேன்னு என்னை ஜட்ஜாக கூப்பிடுவான்.
அப்போ போகிற போது பார்த்தேன்னா இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் பாடும்போது it was very inspiring. Because இவாளை பற்றி பேசுகிறதுக்கு I got the right, because I am teaching about eighty people. Of course இவாளெல்லாம் கொஞ்சம் வயசானவா, பத்து வயசுக்கு கீழே இருக்கிறவா, எல்லாரும் சம்பிரதாயம் பாடுவா ஏ டு இசட். அதனால் இது எவ்வளோ கஷ்டங்கிறது எனக்கு தெரியும். All credit goes to madam. ஏன்னா புத்தல் மாதிரியே நாலு பேரும் பாடணும், கொஞ்சம் ஈஸியாக எடுத்துக்கலாம், அப்படியும் எடுத்துக்க மாட்டேங்கிறா. அதில் சங்கதி இருக்குது, விவகாரம் இருக்குது, எல்லாம் இருக்குது. எல்லாத்தையும் வச்சு ஒரு ஆறு பேர் ஏழு பேர் கோரஸாக ஃபண்டாஸ்டிக். மேடம்க்கு தனியாக ஒரு அப்ரிசியேஷன். குழந்தைகள் ரொம்ப அழகாக பாடினா மூணு தடவை மோகனம் சாதனையில் வந்தது. மோகன் கல்யாணி, மோகனம், you should avoid it. ஏன்னா போடுற போது லிஸ்ட்டு போடுற போது வந்த ராகம் திருப்பி ஒரு ராகம் பார்த்துங்க. ரெண்டாவது நம்ம நிறைய காம்படிஷன் போகிறதுனால என்ன ஆகுதுன்னா டைம் கான்ஷியஸ். இவ்வளோ இருபது நிமிஷம் கொடுக்குறா, இல்லை முப்பது நிமிஷம் கொடுக்குறா, அதுக்குள்ளே இத்தனை பண்ணணும், பேக்டு. அதுக்காக என்ன பண்ணணும்னா ஃபாஸ்ட்டாக பாட வேண்டியிருக்கு. பட் இங்கெல்லாம் ரிலாக்ஸ்டாக விசிராந்தியாக பாடணும், அழகாக பாடு. இன்னும் கொஞ்சம் எடுத்துக்கிறத ஒரு பாட்டு ஃபாஸ்ட்டாக இருக்கா, அடுத்த பாட்டை என்ன விசிராந்தியாக. நான் மேடத்துக்கும் அதான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நல்லா பாடுறா. உங்களுக்கு எப்போவுமே ஃபாஸ்ட்டாக பாடுறபோது டெம்போ தான் இருக்கும், விசிராந்தியாக பாடுறபோது தான் அனுபவிக்க முடியும். அவளும் அனுபவிக்கலாம், கேட்குறவாளும் அனுபவிக்கலாம். It's only a suggestion. இது ஸ்கிரிப்சர் இல்லை, சஜஷன். மிருதங்கம் ரெண்டு பேருமே போட்டி போட்டு நல்லா வாய்ச்சா. இந்த பையனுடைய அரங்கேற்றத்துக்கு நான் தான் சீஃப் கெஸ்ட்டு, பிரணவ். அதனால் அவன் எப்படி வாசிப்பான்னு தெரியும். எங்கள் குரூப்பில் பாடின்ட்டு இருக்கான் அவன். உங்கள் உன் பேர் என்னங்கண்ணா? ஆ, நரேந்திரன். நரேன். ஏன் பாதியில் விட்டீங்க? நரேந்திரன் வச்சுக்கயா. இல்லை, ந நரேன்னு அர்த்தம் ஆகாது, நரேந்திரன் தான் அர்த்தம். நரன் அப்படிங்கிறது வேற, நரேந்திரனுங்கிறது வேறு. ஓகே, சூப்பர், நல்லா வாசிக்கண்ணா. இவர் வயலின் நான் கேட்டிருக்கேன் முன்னாடியே. உன் உன் பேர் என்னம்மா? வர்ஷா. அழகாக இருந்தது. அதாவது வயலினும் சரி ஹார்மோனியமும் ரெண்டு சேர்றது ரொம்ப கஷ்டம். வாசிக்கிற வாழ்க்கை தான் தெரியும் அது கஷ்டம் என்னன்னு. ஏன்னா கமகமே இல்லாத ஒரு வாத்தியம் ஹார்மோனியம், கமகபூர்வமாக இருக்கிற வாத்தியம் வயலின். அது ரெண்டையும் கோஆர்டினேட் பண்ணி வாசிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமம். பட் ரொம்ப அழகாக ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா வாசிச்சா. கொஞ்சம் எல்லாருமே நல்லா பாடினா. உன் பேர் என்னப்பா? ஒன்று தான் கேட்குறேன். ஆ, தீபிகா. பாடுற போது சத்தமாக இது, பேசுகிற போது தீபிகா.
தீபிகா அழகாக லீட் பண்ண குழந்தை. எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஆசீர்வாதங்கள். We will meet somewhere. எப்படியும் நீங்கள் வருவீங்கல்ல, நானும் ஜட்ஜாக வருவேன், அங்கே பார்ப்போம். So thanks sir.